இந்த எம்டி ஆடுங்களில் இதான் ஒரு தலைவலி. ஒரு லொக்கேஷனும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. பாக்ஸை எங்கன்னா எடுத்து போட்டு வச்சுருவாங்க. மக்களே, அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் தேடி பார்த்துட்டேன். பாக்ஸ் எங்கே தான் வச்சுருக்காங்கன்னே தெரியல. இந்த பக்கம் இருந்து வந்தால் மொத்தமாக இருபது பொட்டி எடுத்தால் தான் என் பாக்ஸ் எடுக்க முடியும். மட்டன் பிரியாணி போட்டு கொடுங்க. Welcome back to the channel guys. மக்களே, நம்ம க போன Video பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். போன தடவை கண்டெய்னர் ஏற்றிருப்போம். அந்த கண்டெய்னரை வந்து வேறு வண்டிக்கு மாற்றி வச்சு லோடு அனுப்பிச்சி விட்டாங்க. நான் வந்து ரெண்டு நாளாக சும்மா தான் இருந்தேன். இப்போ வந்து பேப்பர் கொடுத்துருக்காங்க, மறுபடியும் கண்டெய்னர் ஏற்ற சொல்லி, ஹைதராபாத்துக்கு ஏற்ற சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்பெனி பேர் இன்னும் சொல்லலை. சரி வாங்க, கண்டெய்னர் போய் ஏற்றலாம். எம்டி ஏற்றிக்கிட்டு வந்து டீசல் போட்டுக்கலாம். இந்த தடவையாவது கண்டெய்னர் ஏற்றி லோடுக்கு போக சொல்லுவாங்களா, இல்லை மறுபடியும் இந்த கண்டெய்னர் ஏற்ற சொல்லி பிடிங்கிக்குவாங்களான்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் கண்டெய்னர் டெர்மினல், அங்கே தான் போக போகிறோம். மணலி ஆண்ட போயிட்டு ஏற்றுவோம். அங்கே போய் மறுபடியும் கண்டெய்னர் தேடணும். இந்த கண்டெய்னர் தேடி தேடி அலையிறதுலே பெரும்பாலும் இதுவோ ரொம்ப டயர்டாகிடும். மோட்டர் பாடி ஓட்டினாலும் தார்பாய் போட்டு கஷ்டம். கண்டெய்னர் ஓட்டினா தார்பாய் ஓடுற போடுற வேலை இல்லை, ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாலும் இதில் ஒரு ஒரு லோடுக்கும் ஒரு ஒரு கண்டெய்னர் தேடணும். அது ஒரு கஷ் கஷ்டம் இதில். சரி, எல்லா வேலையிலையும் எல்லாத்துலேயும் கஷ்டம் இருக்குது.
ஓகே மக்களே, இந்த பூத்தில் போயிட்டு பேப்பரை கொடுப்போம். கொடுத்துட்டு ஏற்ற சொல்கிறாங்களா கேட்கலாம். மக்களே, எவ்வளோ கண்டெய்னர் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளாரெலாம் போயிட்டு இப்போ தேடணும். மறுபடியும் இன்றைக்கி அலைஞ்சு தெரிஞ்சு பாக்ஸ் தேடுவோம். எங்கே இருக்குன்னு தெரியல. பாருங்க, ஒரு பக்கம் இந்த வெயிலில் மேலே இருந்து பார்த்தா தெரிய கூட மாட்டேங்குது. இந்த கஷ்டங்களுக்கு இடையில் தான் பாக்ஸ் தேட வேண்டும். இந்த லைனில் இல்லை. வேறு மக்களே, எவ்வளோ கேப் இருந்ததுன்னா இந்தமாரி இந்த கண்டெய்னர் ஃபுல்லாக மேலே வரைக்கும் ஈஸியாக என்னென்ன நம்பர் இருக்குதுன்னு ஃப்ரீயாக பார்க்கலாம். அதை விட்டு ரெண்டு அடி கேப்பில் இருக்கிற கண்டெய்னரை வந்து தேடணும். இந்த லைன்லேயாவது இருக்கா? இல்லை மக்களே, இந்த இடத்துலையும் இல்லை. இப்படியே இன்னும் எவ்வளோ நேரம் தேட போகிறோன்னு தெரியல, எப்போ கிடைக்கணும்னு தெரியல. இந்த லைனை முடிச்சுட்டு இந்த லை மூணு லைன் இருக்குது, இதையும் பார்க்கணும். மக்களே, இந்த ரோ ஃபுல்லாக தேடிட்டு வந்துட்டோம் மக்களே. இதுதான் லாஸ்ட்டு. இந்த லைனில் அடுத்து அது இருக்குது, அதில் போய் பார்க்கணும். இந்த எம்டி ஆடுங்களில் இதான் ஒரு தலைவலி. ஒரு லொக்கேஷனும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. பாக்ஸை எங்கன்னா எடுத்து போட்டு வச்சுருவாங்க. சுற்றி சுற்றி தேடினாலும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குது. மக்களே, அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் தேடி பார்த்துட்டேன். பாக்ஸ் எங்கே தான் வச்சுருக்காங்கன்னே தெரியல. இது ஃபுல்லாக ஃபார்ட்டி ஃபீட்டு கண்டெய்னரு. அந்தாண்ட ஒரு ரோ இருக்குது, அங்கே போய் பார்ப்போம். அதான் லாஸ்ட்டு. அது மாரியும் கிடைக்கலன்னா போய் பூத்தில் போயிட்டு எங்கே அந்த பாக்ஸ் உள்ளாரே இல்லைங்கன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதுதான். மக்களே, ரொம்ப நேரம் தேடலுக்கு பிறகு பாக்ஸ் கிடச்சிக்கிச்சு. மேலே இருக்குது, இதோ இருக்குது பாருங்கள், D F S U two eight zero eight two six five அந்த பாக்ஸ் தான். சரி ஓகே, அந்த பக்கம் போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்னொரு இடம் கரெக்டாக தான் செக் பண்ணிக்கலாம். இங்கே பேப்பர் இந்த பாருங்கள், D F S U two six five இருக்கு பாருங்கள். வெயில் வேறு பயங்கரமாக கண்ணை கூசுது. சரி ஓகே நண்பர்களே, போயிட்டு வண்டிக்கு போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டிட்டு ஆப்ரேட்டரை கூப்பிடுவோம். மக்களே, இது மாதிரி யார் யாரெல்லாம் வந்து எம்டி யார்டில் வந்து கண்டெய்னர் தேடி அலைஞ்சிருக்கீங்க, யாருனாவது அது மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த Video எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதே சமயம் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே மக்களே, லாக்கை திருப்பி வச்சுட்டு ஆப்ரேட்டர் எங்கே இருக்கவா எங்கே இருக்காருன்னு போயிட்டு தேடி கூப்பிட்டுக்கிட்டு வருவோம். மக்களே, இதில் கேப்பு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அந்த பக்கம் வராங்க. அந்த பக்கம் வந்து எடுக்க முடியுமான்னு தெரியல. இந்த பக்கம் இருந்து வந்தால் மொத்தமாக இருபது பொட்டி எடுத்தால் தான் என் பாக்ஸ் எடுக்க முடியும். எப்படியாவது அந்த பக்கம் வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பக்கம் வராப்புல. இதில் கேப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டெய்னர் வந்து ஷிஃப்டிங் பண்ணுறது கஷ்டம். இந்த பக்கம் இருந்து எடுத்தால் மொத்தமாக ஆறு பாக்ஸ் எடுக்கணும். அந்த பக்கம் இருந்து போய் எடுத்தோன்னா இருபது பெட்டிக்கு மேலே எடுக்கணும். அதனால் இந்த பக்கமே வந்து எடுக்கிறாப்புல. அப்படியே இதுக்கு ஒரு ரோ இந்த மூணு நாலு பாக்ஸ் எடுத்துகிட்டு அடுத்த பாக்ஸ் எடுத்தால் அப்படியே தூக்கி இப்படி வைக்கலாம். ஆப்ரேட்டராவது பரவாயில்ல, மேலே பாருங்க அந்த இதில் உட்காந்துட்டு ஒரு ரோப்பு போடுவார். அவரோட இதுதான் கஷ்டம். மூணு பாக்ஸ் நாலு பாக்ஸ் ஹைட்டுக்கு அந்த பக்கம் போகணும். ஓகே மக்களே, பாக்ஸு ஷிஃப்டிங் பண்ணட்டும். பண்ணதுக்கப்புறம் ஏற்றுறோம். நான் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், வேறு யாரும் இல்லை. இன்னொரு வண்டி கூட வரும், ஆனால் அந்த வண்டி இப்போ இல்லை. அநேகமாக இன்றைக்கி ஏற்றுதா இல்லை சாயந்தரத்துக்குள்ளே ஏற்றும், என்ன ஏதுன்னு பார்க்கலாம். மக்களே, பாக்ஸ் ஏற்றியாச்சு. வாங்க போயிட்டு சர்வே பண்ணலாம்.
சர்வே பண்ணணும். பாக்ஸ் உள்ளே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சர்வேயர் வந்தோடனே சர்வே பண்ணட்டும். மக்களே, சர்வே பண்ணி அவுட் பாஸ் எல்லாம் போட்டுட்டேன். ஒரு ப்ராப்ளம், இது வந்து கண்டெய்னரோட டீட்டெயிலோட பிளேட்டு. இதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, சிஎஸ்எம் ஸ்டிக்கர்னு ஒன்று சொல்லிட்டு. அதில் வந்து டேட்டு இயர் பின் பண்ணி ஒரு ஸ்டிக்கர் வரும். அந்த ஸ்டிக்கர் இல்லை. எங்கள் ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன், பேசிட்டு வரேன். அது வரைக்கும் உள்ளாரே நில்லு, வெளியே அவுட் பண்ணுறாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். மக்களே, கண்டெய்னரையும் ஏற்றிட்டு வெயில் பயங்கர வெயில், வெயில் தாங்கவே முடியல. அப்படியே உட்காந்துட்டு அவங்க எப்போ சொல்கிறாங்களோ சொல்லட்டும். ஓகே மக்களே, ஷெட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. அங்கே வந்து பார்த்துக்கிறாங்களாம். வாங்க கிளம்பலாம். இது வரைக்கும் வண்டி லேப்டாப் போட்டது பார்த்ததுக்கப்புறம் அந்த செக் லைட்டு இன்ஜின் வரல, மால் ஃபங்க்ஷன் லைட்டு எரியல. இது வரைக்கும் கரெக்டாக தான் இருக்குது. இங்கே Chennai யிலேருந்து கிளம்புறதுக்குள்ளே மறுபடியும் எதனா வந்ததுன்னா கொண்டு போய் காட்டலாம். இது எப்போ நம்மளுக்கு இல்லாதப்போ தான் காலை வாரி விடும். என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம ஷெட்டுக்கு வர சொல்கிறாங்க. அதுவும் பங்க்கில் வந்து டீசல் போட்டு போக சொல்கிறாங்க. பார்த்தா ஷெட்டு உள்ளே விடுப்பா, அப்புறம் பா சொல்கிற சொல்கிற உடனே கிளம்புப்பா அப்படின்றாங்க. ஷெட்டுக்கு உள்ளார போகலான்னு பார்த்தா வெளியே வர்றதுக்கு எப்படி வண்டி விட்டு போய்க்குது பாரு. எந்த டிக்கெட்டும் தெரியலையே. ஓகே மக்களே, பங்க்கில் சாப்பாடு இருந்தால் போய் சாப்பிட்லாம் வாங்க. மதியம் டைம் ஆயிடுச்சு. ஆ, மட்டன் பிரியாணி போட்டு கொடுங்க. மட்டன் பிரியாணி
நாளைக்கு வருதான் சாதியில் நாளைக்கு கொடுத்து அனுப்புறாராம்.
பாருங்க. இந்த டாக்ஸ் தொல்லை தாங்க முடியல. நாலஞ்சு இருக்குது. வேறு காலுக்கடியிலே ஒன்று உட்காந்துட்ருக்கு. சாப்பாடு வருது. கீரையா? என்ன கீரை கதே? என்ன கீரை? அரைக்கீரை. கீரை குழம்பு வெயிலுக்கு.
ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு வண்டிக்கு வந்துட்டேன். வெயிட் பண்ணுப்பா, என்ன ஏதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த தடவையாவது கண்டெய்னர் ஏற்றிருக்கேன், ரோடுக்கு போக சொன்னால் நல்லாயிருக்கும். இதையும் நான் வேறு வண்டிக்கு மாற்ற போகிறேன், இல்லை லேட்டாகும், இல்லை வேறு வண்டி போக போகுது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கே ஒரு பெரிய ரகலையே தான் நடக்கும். ஓகே மக்களே, இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.